இந்த வெப்பநிலை மானியை கொஞ்சம் பாருங்களேன். இப்போ நாம எது செல்சியஸ் எது ஃபாரன்ஹீட்னு கண்டுபிடிக்கணும். இதுல நாம தண்ணீருடைய கொதிநிலை மற்றும் உறைநிலையை குறிச்சுக்குவோம். உலகத்துல இருக்கிற பெரும்பாலான நாடுகள்ல செல்சியஸ் அளவுகளை தான் பயன்படுத்துறாங்க. பூஜ்ஜியம் டிகிரி தான் நீரோட உறைநிலை அளவு. அப்புறம் நூறு டிகிரி தான் தண்ணீரோட கொதிநிலை அளவுன்னு பார்க்க போறோம். இதுவே வெப்பநிலை மானிய அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஐக்கிய நாடுகள்ல நீரோட உறைநிலை முப்பத்தி ரெண்டு டிகிரியும் நீரோட வெப்பநிலை இருநூற்று பன்னெண்டு டிகிரியாவும் இருக்கு. நாம பொதுவா சொல்லும்போது நீரோட உறைநிலை பூஜ்ஜியம் டிகிரி அப்படின்னும் நீரோட கொதிநிலை நூறு டிகிரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா ஐக்கிய நாடுகள்னு வரும்போது நாம ஃபாரன்ஹீட் அளவுகோலைத்தான் உபயோகப்படுத்தணும். இப்போ இருக்கிற இந்த ரெண்டு அளவுகள்ல எது ஃபாரன்ஹீட் அளவுன்னும் எது செல்சியஸ் அளவுன்னும் பார்க்க போறோம். இப்போ நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, வெப்பநிலை மானிய எதையும் பொருட்படுத்தாம நீரோட வெப்பநிலை எப்பவுமே ஒன்று அப்படின்னு நினைவுல வச்சுக்கலாம். அதனால ஃபாரன்ஹீட் முப்பத்தி ரெண்டு டிகிரியானது பூஜ்ஜியம் டிகிரி செல்சியத்துக்கு சமமா ஆயிடுது. அப்போ என்ன ஆகும்னா வெப்பநிலை பூஜ்ஜியமா ஆயிடும். இதை பார்க்குறப்போ இங்க ஏதோ ஒன்று எதிர்மறையா இருக்கிற மாதிரியே தோணுது. இது செல்சியஸ் மாதிரி இல்லை. செல்சியஸ்னு சொல்லும்போது முப்பத்தி ரெண்டுக்கு நேரா இருக்கு. இதை மேலும் தெளிவா புரிஞ்சிக்க நான் இதை ஒரு அடர்த்தியான நேரத்துல குறிக்கிறேன். இந்த பக்கம் இருக்கிறது செல்சியஸ், அப்புறமா இந்த பக்கம் இருக்கிறது ஃபாரன்ஹீட். சரி சரி, இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸுக்கு முப்பத்து ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் தேவை. இப்போ இந்த ரெண்டு நிலையிலையுமே நீரோட உறைநிலை சமமா இருக்கு. இதோ இதுதான் நீரோட உறைநிலை, அதாவது ஃப்ரீஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல எழுதிக்கிறேன். இப்போ நாம இதை சரி பார்க்கலாமா? சரி, இது செல்சியஸ் அளவுகோலா இருக்கும்போது நீரோட கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ். அப்புறமா இது இருநூற்று பன்னெண்டு டிகிரியா வேற அளவுகோல்ல இருக்கு. அதனால தான் நீரோட கொதிநிலை மற்றும் அழுத்தம் நிலையானதா இருக்கு. அதனால இதுதான் சரி. இதோ இந்த ஆரஞ்சு நிறத்துல இருக்கக்கூடிய வட்டத்துல இருக்கிறது செல்சியஸ். அதே மாதிரி எடப்பக்கமா கரு நீல நிறத்துல இருக்கிறது ஃபாரன்ஹீட். இப்போ இந்த காணொளி மூலியமா உங்களுக்கு செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட்னா என்ன அப்படின்னு புரிஞ்சிருக்கும். நாம மறுபடியும் வேற ஒரு காணொளியில சந்திக்கலாம்.